ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் சில விஷயத்தை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் பொறுமையாக முடிவெடுங்கள். நிச்சயமாக நல்லது நடக்கும். ஒவ்வொரு காலத்திலேயும் ஒவ்வொரு மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. அதை மறந்து விடாதீர்கள். எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா என்று இருந்து கொண்டிருந்தது. ஆனால் அனைத்துமே நடக்கத்தானே செய்தது. எதுவுமே நடக்காமல் எல்லாம் அல்லையே. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதற்காக தேவையே இல்லாமல் சில விஷயத்தை போட்டு குழப்பிக்கொள்கிறீர்கள்? நாளுக்கு நாள் சில விஷயங்கள் உங்களையே போட்டு குழப்புகிறது. நீங்கள் இது செய்வதா அது செய்வதா, இந்த விஷயம் செய்வதா அந்த விஷயம் செய்வதா என்று போட்டு குழப்பிக்கொள்கிறீர்கள். ஆனால் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் எதையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்ந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை திருப்தியாக இருக்கும். இங்கு நிறைய பேருக்கு புரிவதே இல்லை, எது சரி எது தவறு என்று. ஆனால் உங்களுக்கு நான் சொல்வதற்கு இருக்கிறேன், அதனால் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். யார் யாருக்கோ ஏது ஏதோ சொல்கிறேன், ஆனால் என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய வார்த்தைகளை புரிந்து கொள்வது இல்லை. உங்களுடைய வாழ்க்கைக்கு அதிகமான வலி வேதனைகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எல்லாம் ஒரு நாள் மாறும் என்பது மட்டும்தான். நீங்கள் எத்தனையோ இடத்தில் எல்லாம் ஒவ்வொன்றையும் பார்த்திருக்கிறீர்கள், புரிந்ததா? ஒவ்வொரு இடத்திலும் எல்லா விஷயத்தையும் பார்த்திருக்கிறீர்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் எது சரி எது தவறு, எந்த விஷயம் நல்லபடியாக இருக்கிறது என்பது எல்லாமும் உங்களுக்கு தெரியும். அதனால் நான் உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இடத்திலேயும் எதையும் குறை என்பதை சொல்ல மாட்டேன். நல்லபடியாகத்தான் ஒவ்வொன்றையும் நடந்து கொள்கிறீர்கள். ஒரு இடத்திலேயும் ஒரே ஒரு விஷயத்திலேயும் உங்களை நான் கைவிட மாட்டேன். வெறுப்புகள் இருக்கிறதா? அதை தூக்கி எறியுங்கள். வாழ்க்கையில் நல்லது செய்ய வேண்டுமா? என்னிடம் ஓடி வாருங்கள். உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும், எத்தனை விதமான காயங்கள் வலி வேதனைகள் இருந்தாலும் அனைத்திலும் இருந்து உங்களை நான் காப்பாற்றுவேன். எத்தனையோ நபர்களுக்கு உதவி செய்திருக்கிறேன். உங்களுக்கு உதவி செய்ய மாட்டேனா?
உங்களுக்கும் கண்டிப்பாகவே நான் உதவிகளை செய்வேன். நிறைய வெறுப்புகள் உங்களுடைய மனதுக்குள் இருக்கிறது. ஆனால் அந்த வெறுப்புகள் எல்லாம் இப்பொழுது தேவையே அல்ல. நீங்கள் பொறுமையாக இருக்கும் பட்சத்தில் எதற்காக உங்களுடைய வாழ்க்கையில் குழப்பங்கள், எதற்காக உங்களுடைய வாழ்க்கையில் பயங்கள்? யார் யாரோ உங்களை ஏதேதோ சொல்கிறார்கள். ஆனால் நான் மட்டும் அனைத்திலும் தெளிவாகவே இருக்கிறேன். உங்களுக்கு எந்த ஒரு விதத்திலும் தவறுகள் நடந்துவிடக்கூடாது என்பதில் தவறுகள் ஒரு பொழுதும் என் பக்கம் இருந்து உங்களுக்கு நடக்காது. தவறுகள் நடந்தால் நீங்கள் எந்த அளவுக்கு துடித்து போவீர்கள் என்பதெல்லாம் எனக்கு தெரியும். இதுவரைக்கும் நடந்த தவறுகளையே உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய சீக்கிரம் அனைத்தும் எல்லாமும் சரியாகும். நீங்கள் எதையும் போட்டு குழப்பிக்கொள்ளாதீர்கள். நாளுக்கு நாள் பிரச்சனைகள் கூடுகிறதே என்று வருத்தப்படாதீர்கள். எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. எல்லாவற்றுக்கும் ஒரு மாற்றம் உண்டு. உங்களுடைய மாற்றத்திற்காக நீங்கள் காத்திருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் அற்புதமாக செய்து கொடுப்பதற்கு நான் காத்திருக்கிறேன். நீங்கள் தேவையில்லாமல் குழம்பி தவிப்பதை விட கொஞ்சம் அமைதியாக இருந்து வேடிக்கை பாருங்கள். நான் செய்ய வேண்டிய அத்தனை விதமான யோகமான விஷயத்தையும் தாராளமாக செய்து கொடுப்பேன். நம்பிக்கை மட்டும்தான் ஒருவனுக்கு தேவையே தவிர மற்றவர்களுக்கு அல்ல. எப்பொழுதும் நான் இருப்பேன். எப்பொழுதும் உங்களுக்கும் சரி, உங்களுடைய குடும்பத்திலும் இருப்பவர்களுக்கும் சரி, வெற்றியை மட்டுமே கொண்டு வந்தே சேர்ப்பேன். உங்களுடைய வெற்றியின் நாயகி நான். எப்படி உங்களுடைய வாழ்க்கையில் தப்பான விஷயத்தை செய்வேன்? இனி வரும் நாள் அத்தனையும் உங்களுடைய சுபத்துவமான நாளாகவே இருக்கும். நீங்களும் சரி, உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களும் சரி, என்றுமே வெற்றிகரமாக இருப்பீர்கள். ஜெய் வாராகி.